உறவுகள் அனைவரையும் மீண்டும் ஒரு புத்தம்புதிய நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீ எதுக்குமே லாயக்கு இல்லை. இந்த வார்த்தை ஒரு தடவைனாலும் நம்ம காதில் கண்டிப்பாக விழுந்திருக்குங்க. இந்த வார்த்தை உண்டாக்குற காயங்களுக்கு சத்தம்லாம் போட தெரியாதுங்க. ஆனால் மனசுக்குள்ளே மௌனமாக ரத்த கண்ணீர் மட்டும் ஓடும். இன்றைக்கி நம்மளோட வார்த்தைகளின் வழியே வாழ்க்கை நிகழ்ச்சி இந்த ஒரு வாக்கியத்தை பற்றி தான். ஸ்கூலில் டீச்சர்ஸ், வீட்டில் பெற்றவங்க, வேலை செய்கிற இடத்துல மற்றவங்க, ஏங்க சில நேரம் இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு நமக்கே கூட தோண ஆரம்பிச்சிரும், நாம் எதுக்கும் லாயக்கு இல்லையோன்னு. போகிற போக்கில் ஈஸியாக இந்த வார்த்தையை சொல்லிட்டு போயிடுவாங்கங்க. ஆனால் அதே வார்த்தை சில நேரம் ஒரு குழந்தையோட கனவுகளை மடக்கிடும், ஒரு இளைஞனோட தன்னம்பிக்கையை உடைச்சிடும், ஒரு மனிதனை நான் எதுக்குமே லாயக்கில்லை அப்படின்னு அவனை கூட நம்ப வச்சுடுங்க. அப்படி நாம் சொல்கிறது அவனோட செயலே இல்லைங்க, அந்த மனுஷனையே தான். ஒரு தடவை ஒரு மனுஷன் செய்கிற செயலில் சின்னதாக சொதப்பல் வந்தால் அதுக்காக அவனோட முழு வாழ்க்கையே சொதப்பலாக மாறிடாது. ஒரு தடவை தடுமாறுனா அப்படிங்கிறதுக்காக வாழ்க்கை முடிஞ்சிட போகிறதில்ல. ஆனால் அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லும்போது அவனோட மனசு மெதுவாக அந்த வார்த்தையை நம்ப ஆரம்பிக்கும். ஆமாம், நான் எதுக்குமே லாயக்கு இல்லை அப்படின்னு. ஆனால் அதே மனிதன்கிட்ட ஒரு நாளாவது நீ முயற்சி பண்ணு, கண்டிப்பாக உன்னால் முடியும், உனக்கு திறமை இருக்குது, இது உனக்கு முடிவு இல்லை, இதுதான் உன்னோட தொடக்கம் இப்படின்னு பாசிட்டிவாக சொல்லி பாருங்க. அந்த வார்த்தை கண்டிப்பாக அவனை நிமிர வைக்கும். வார்த்தைகள் ஒரு மனுஷனோட மனசுக்கு விஷமாகவும் மாறும், அதே வார்த்தைகள் அவன் மனசுக்கு மருந்தாகவும் மாறும். எண்ணம் போல தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் உண்மை என்னென்னா, நாம் சொல்கிற வார்த்தைகள் போல தாங்க வாழ்க்கையும் மாறுது. எப்போவுமே நம்மளை மதிக்காத வார்த்தைகளை கண்டுக்காம நம்மளை உயர்த்துற வார்த்தைகளை நம்ம மனசுக்குள்ளே விதை போடணும். நாம் பேசுகிற வார்த்தைக்கு ஒருத்தரோட முழு வாழ்க்கையை மாற்றுற சக்தியே இருக்குங்க. அதனால இனிமேல் பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிடம் யோசிப்போம். இது மாதிரி உங்கள் மனசை காயப்படுத்தின அந்த ஒரு வார்த்தை என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.